Thamirabarani நதியை பாதுகாத்திட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் 2 நாள் விழிப்புணர்வு பிரச்சார பேரணி அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நெல்லை மாவட்டம் பாபநாசத்தில் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து பாமக எம்பி அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கோரிக்கை. அப்போ நானும் ஒரு கோரிக்கை வச்சு நிச்சயமாக அது வந்து அதிகாரிகிட்ட பேசுவோம், சட்ட ரீதியாக அணுக போகிறோம். நாடாளுமன்றத்தில் இந்த கேள்வி எழுப்பி அமைச்சரை நான் சந்தித்து நான் கேள்வி எழுப்ப போகிறேன். எங்களுடைய நோக்கம் ஓஎன்ஜிசி காவேரி படுகை ஆற்று படுகையில் இருக்கக்கூடாது, டெல்டா பகுதியில் ஓஎன்ஜிசி நிறுவனம் இருக்கக்கூடாது. டெல்டா பகுதினா அது வந்து சோர் விளைகின்ற மண், அது நம்ம பொக்கிஷமாக நம்ம பாதுகாக்கணும் அந்த மண்ணை. ஆனால் இது அங்கே வந்து மீத்தேன் எரிவாயு திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம், எரிவாயு திட்டம், அங்கே கச்சா எண்ணெய் எடுக்கிறதுலாம் அது தேவையற்றது அதெல்லாம். அதனால் அந்த ஓஎன்ஜிசியே அங்கேருந்து அப்புறப்படுத்தணும். நேற்று திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே அந்த கிணறுலேருந்து கசிவு வந்து மிகப்பெரிய, ஏன்னா அதில் சின்ன ஒரு பொறி வந்துச்சுன்னா அவ்வளோதான், வெடிச்சிருக்கும். அது சுற்றி இருக்கிற கிராமங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால தான் அங்கே இருக்கிற மக்கள்லாம் பெண்கள்லாம் போராடினாங்க. அவங்கள தடியடி நடத்தி அடித்து 15 பெண்களை அவங்களை கைது செய்து, கிட்டத்தட்ட 22 ஆண்களை கைது செய்து அதெல்லாம் ரொம்ப துன்புறுத்திக்கிட்டு பொய் வழக்குகள்லாம் போட்டு அராஜகத்தில் காவல்துறை ஈடுபட்டு இருக்காங்க. இது கண்டிக்கத்தக்கது. அங்கே கைது செய்த அத்தனை பேரும் விடுதலை செய்ய வேண்டும். அதுங்க நிரந்தர தீர்வு அங்கே ஓஎன்ஜிசி எடுத்துடணும், மூடிடணும், போயிட்டோம், வேண்டாம். அங்கே ஓஎன்ஜிசி வேற எங்கன்னா போய் எடுத்துக்கோங்க. காவேரி பகுதியில் அங்கே நெல் விளைகின்ற அந்த பூமியில் போய் எடுக்கிறது வந்து எவ்வளோ பெரிய தப்பு. அது இந்த அனுமதி கொடுத்ததே திமுக, அண்ணா திமுக ரெண்டு தான் அனுமதி கொடுத்தாங்க. அதனால் இது ஒரு பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள போது இது கடுமையாக போராட்டம். இது அந்த மக்களுக்கு முழு ஆதரவு நாங்கள் தருகின்றோம். ஆனால் அரசாங்கமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கையாலாகாத ஒரு அரசு இருக்குது, கையாலாகாத ஒரு முதலமைச்சர், என்ன நடக்குது என்ன செய்யணும், அதிகாரம் இருக்கா இல்லையான்னு தெரியாமல் ஒரு முதலமைச்சர், அவர் பதவி தக்க வைக்கணும், அதுதான் அவருடைய முதன்மை நோக்கம். இந்த கட்சி அண்ணா திமுக ரெண்டு அணிகளும் பிஜேபி அடிமைகளாக இருக்கிறாங்க. இப்போ பிஜேபி என்ன சொல்றாங்களோ இவங்க கேட்டுட்டு இருக்காங்க, அடிமைகள். ஏன்னா அவங்க வழக்கு எல்லாமே அவங்க பிஜேபி கையில் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் வழக்கு வச்சுட்டு மிரட்டிட்டு இருக்காங்க இவங்களை. என்ன சொல்லு சொல்லு, அந்த என்ன படம் வந்து இந்த கமலஹாசன் படம், ஆட்ரா ராமா ஆட்ரா ராமான்னு, அது மாதிரி குட்டிக்காரணம் போடுறது, ஒரு குரங்கு குட்டிக்காரணம் போடுறோம் கமலஹாசன் படத்தில். அதே தான் ரெண்டு பேரும் குட்டிக்காரணம் போட்டுட்டு இருக்காங்க அண்ணா திமுகவில். அதனால இதனால எந்த மக்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. நீட்டு பிரச்சனை, இந்த நீட்டு பிரச்சனையினால என்ன நடந்தது, இப்போ இன்னும் அந்த வெளியில ரிசல்ட் வந்து இப்போ ஆய்வுகள் நடத்திட்டு இருக்கோம்.